அடுத்ததாக நடிகை மீனா அவர்களை பேச அழைக்கிறோம். நல்ல ஒரு கைத்தட்டலோட.
ஹாய் ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, உங்கள் டைம்ஸ் எல்லாம் ஸ்பெண்ட் பண்ணி பொறுமையாக காத்துட்ருக்க எல்லாருக்கும் வணக்கம். டைரக்டர் அண்ணா, எங்கள் அண்ணாவை பற்றி சொல்லணுன்னா நேரம் பத்தாது. கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு நாள் நெஞ்சை நிமித்தி எமோஷ்னலாக கண்டிப்பாக சொல்லுவேன். Because அவர் கூட வந்துட்டு நான் 2 படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அவருடைய ஹார்ட் ஒர்க், சின்சாரிட்டி, அவருடைய விடாமுயற்சி இதெல்லாம் வந்து நாங்கள் கூட இருக்கிறவங்க பார்த்துருக்கோம். ஒரு நாள் நம்ம மக்கள் எல்லாருமே கண்டிப்பாக பார்ப்பாங்க. அவருடைய வெற்றி வந்துட்டு அவருடைய வெற்றிக்காக பெரிய படத்துக்காக நாங்கள் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நான் ரொம்ப ப்ரௌடாக சொல்லுவேன். ஆக்சுவலி இதை சொல்லலாமா வேணாமா அப்படிங்கிறது தெரில. ஃபஸ்ட்டு படத்தில் மீட் பண்ணுறப்ப நார்மலாக டைரக்டர் அப்படிங்கிறது தான் தெரியும். இப்போ வந்து ஒரு கூட பிறக்காத கூட பிறந்த ஒரு அண்ணா. ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அவ்வளோ ஜென்யூன், அவ்வளோ கைண்ட். ஒரு பெண்ணுக்கு வந்து எந்த அளவுக்கு சேஃப்டி கொடுக்கணும், ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து எவ்வளோ சேஃப்டி இருக்கணும் அப்படிங்கிறத எங்கள் அண்ணா கிட்ட நான் பார்த்துருக்கேன். நான் பார்த்து உயர்ந்த ரசித்த எங்கள் அண்ணா. ஸோ அவருடைய படம் இன்னும் மேல் மேலும் வரணும். பெரிய பெரிய ஆக்டர்ஸ், நிறைய பெரிய பட்ஜெட்டோட நிறைய வெற்றியோட அவருடைய இந்த சினிமா உலகத்தில் பேர் சொல்லும் டைரக்டர் இருக்கிற மத்தியில் டைரக்டர் ஜெயகாந்தன் அப்படின்ற ஒரு பேர் நிலைச்சி நிற்கணும், கண்டிப்பாக நிற்கும். ஸோ அதுக்காக இந்த கடவுளை நான் ப்ரேயர் பண்ணி எனக்கு இந்த நல்ல ஒரு மேடையை கொடுத்த என் அண்ணாவுக்கு நன்றி. Thank you.
நன்றி நன்றி.